ஸோ தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. ரொம்ப ஆய்வாளர்கள் இந்த சோழர்களும் முத்தரையர்களும் வேறு வேறு மரபினரை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நாம் இந்த சோழர்களும் முத்தரையர்களும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கல்வெட்டு ஆதாரங்களை முன் வச்சு நிரூபிக்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ கரிகால சோழ மரபினரான முத்தரையர் யாண்டு இரண்டாவது. இந்த சோழர்களும் முத்தரையர்களும் வேறு வேறு மரபினர்களை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு ஏதாச்சும் கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒன்று கூட கிடையாது. சரி, அப்போ எதை வச்சு இந்த சோழர்களும் முத்தரையர்களும் வேற வேறன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஜயாலய சோழன் இருக்கார் இல்லையா, இவர் தஞ்சையை முத்தரையர்களிடமிருந்து கைப்பற்றினார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு தான் இந்த சோழர்களும் முத்தரையர்களும் வேற வேற மரபினரை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இது உண்மையா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா உண்மை கிடையாது. ஏன்னா இந்த விஜயாலய சோழன் இருக்கார் இல்லையா, இவர் தஞ்சையை முத்தரையர்களிடமிருந்து மீட்க கிடையாது, பல்லவ மன்னன் கம்பவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னன்கிட்ட இருந்து மீட்கிறாரு. ஸோ இதற்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துல நாகப்பட்டினத்துல இருக்க மயிலாடுதுறை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற கழுக்காணி முட்டம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த சிவன் கோவிலுக்கு முன்மண்டபம் அமைப்பதற்காக ஒரு குழி ஒன்று தோன்றாங்க. அந்த குழிக்குள்ள செப்பு திருமேனிகள் கிடைக்குது. அது மட்டும் கிடையாது, வரலாற்றையே புரட்டி போடும் செப்பேட்டு ஆதாரங்களும் கிடைக்குது. ஸோ இந்த ஆதாரத்துல தான் விஜயாலய சோழன் பல்லவர்களிடமிருந்து தஞ்சையை மீட்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்மளுக்கு கிடைக்கிறதுங்க. சரி, இந்த விஜயாலய சோழன் பல்லவர்களிடமிருந்து தான் தஞ்சையை கைப்பற்றிட்டான் அப்படின்னு வச்சுப்போமே. ஸோ இதன் மூலியமா எங்கப்பா அந்த சோழர்களும் முத்தரையர்களும் ஒன்று அப்படிங்கிறத உங்களால் நிரூபிக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு ஏகப்பட்ட கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்குங்க. ஸோ அதை நம்ம வரிசையாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த முத்தரையர்களை யாரா சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ரேநாட்டு சோழர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ரேநாட்டு சோழர்கள் இருக்காங்கல்ல, இவங்க எழுதி வச்ச கல்வெட்டு ஆதாரம் ஒன்று இருக்கு. அந்த கல்வெட்டு ஆதாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, தங்களை கரிகால சோழனுடைய மரபினர் அப்படிங்கிற மாதிரியும் நாங்கள் சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியும் அந்த கல்வெட்டு ஆதாரம் வந்து சொல்லுது. சரி, இதை எப்படி நம்ம ஏத்துக்கிறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு வரலாற்றை நம்ம அறியறதுக்கு முக்கிய காரணமாக அமைவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வெட்டு ஆதாரமும் செப்பேடு ஆதாரமும். இதை வச்சு தான் நம்ம வரலாறை வந்து சொல்றோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கல்வெட்டையும் நம்ம ஆதாரமாக எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இதை வச்சு பார்க்கும்பொழுதே சோழர்களும் முத்தரையர்களும் ஒன்று தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த ஆதாரம் மட்டும் போதாது, இன்னும் ஒரு சில ஆதாரங்களும் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு சில முக்கியமான ஆதாரங்களையும் நம்ம வரிசையாக பார்க்க போறோம். அதற்கு முன்னால விஜயாலய சோழன் யாரு, இந்த விஜயாலய சோழனுடைய மரபினர் யாரு, அவங்களுடைய அப்பா யாரு, அம்மா யாரு அப்படின்னு தெரிஞ்சா ஓரளவு இந்த விஜயாலய சோழனும் முத்தரையர்களும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சரி, அப்ப இந்த விஜயாலய சோழனுடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ கந்தமாறன் அப்படிங்கிறவர். இவருக்கு ஒற்றியூரான் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. ஸோ இந்த முத்தரையர்களும் சோழர்களும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதற்கு இங்க நான் ஒரு மரபு வழி இமேஜை நான் கொடுக்குறேன். ஸோ அதை வச்சு பார்த்தாவே உங்களுக்கு முத்தரையர்களும் சோழர்களும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இந்த விஜயாலய சோழன் ரேநாட்டு சோழர்களின் வழிவந்த முத்தரைய மரபினர் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துலையும் நம்ம நிரூபிக்க முடியுது. இந்த ஆதாரமும் எங்களுக்கு போதாதப்பா அப்படின்னு கேட்டா இன்னும் ஒரு சில ஆதாரங்களை சொல்றதுக்கு முன்னால ஒரு சாதாரணமான ஒரு கேள்வியவை நான் கேட்கிறேனே. இப்போ பாண்டியர்களோ பல்லவர்களோ சேரர்களோ சோழர்களோ இவங்க இன்னொரு தேசத்தின் மீது படையெடுத்து போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு தேசத்தை வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த தேசத்து மக்களை, அதாவது அந்த தேசத்து அரசனை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தேசத்தை சிற்றரசர்களாக, தங்களுக்கு கீழே சிற்றரசர்களாக ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள தங்களுக்கு கீழே சிற்றரசர்களாக தான் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கிபி அறுநூறுல இருந்து தொள்ளாயிரம் வரையிலும் தஞ்சையை ஆட்சி பண்ணவங்க யாரு? முத்தரையர்கள் தான். ஸோ இந்த தஞ்சை யாருடைய தேசம் அப்படின்னு பார்த்தோம்னா சோழர்களுடைய தேசம் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீர்னு இந்த முத்தரையர்கள் எங்கிருந்து வந்து பல்லவர்களுக்கு கீழே ஆட்சி பண்ணியிருப்பாங்க? தஞ்சை சோழர்களுடைய பகுதி தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்ப சோழர்கள் எங்கே போனாங்க? முத்தரையர்களுக்கும் கீழே சிற்றரசர்களுக்கும் ஒரு சிற்றரசர்களாக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஸோ இதற்கான பதிலையும் நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இது ரெண்டுக்கும் பதில் சொன்னாவே சோழர்களும் முத்தரையர்களும் ஒன்று தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நிரூபிக்க முடியுது. சரி, இந்த முத்தரையர்கள் தான் சோழர்கள் அப்படின்னா ஏன் அவங்க முத்தரையர்கள்னு பேர் வச்சுக்கிட்டாங்க, சோழர்கள்னு பேர் வைக்கல அப்படின்னு கேட்டோம்னா, ஃபர்ஸ்ட் முத்தரையர்கள்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா இவங்க முத்தெடுக்கும் தொழிலை செஞ்சனால முத்தரையர்களாக இவர்களுடைய பேரை மாற்றி வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, தாங்கள் சோழ மரபினர், மூத்த அரையர்கள், சோழர்களுடைய மூத்த அரையர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுனாலையும் அந்த மூத்த அரையர் அப்படிங்கிற சொல்லு காலப்போக்கில் மாறி முத்தரையர் அப்படின்னு மாறினதாகவும் ஒரு சில ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பாண்டிய, சேர, சோழ இந்த மூன்று பகுதியும் ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறனாலையும், அதாவது சிற்றரசர்களாக இருந்து ஆட்சி பண்ணாங்க, இந்த மூன்று பேருக்குமே ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறதுனாலையும் இவங்களை முத்தரையர்கள் அப்படிங்கிற பேரால வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க முத்தரையர் அப்படிங்கிற பேரை மட்டும் வச்சுக்கல, அந்த முத்தரையர்கள்ல ஒரு சில மன்னர்களுக்கு தங்களுடைய மரபினை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சோழர்களுடைய பேரையும் வச்சிருக்காங்க. அதாவது புண்ணிய சோழன், புகழ் சோழன், மணிமுடி சோழன் இப்படிங்கிற பேரையும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சோழரே முத்தரையர் அப்படிங்கிறதையும் நம்மளால நிரூபிக்க முடியுது. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல போறோம். அதாவது சோழர்கள் வேற முத்தரையர்கள் வேற அப்படின்மே வச்சுப்போமே. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம சோழர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல சாளுக்கிய சோழர்கள் இருக்காங்க இல்லையா, அதுல முதல் மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் குலோத்துங்க சோழன். இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலம் தொட்டு அப்படியே வந்துட்டே இருந்தோம்னா அதுல இரண்டாம் ராஜாதிராஜன் அப்படிங்கிற ஒரு மன்னர் இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இரண்டாம் குலோத்துங்களுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்து விட்டுட்டு அவரு தன்னோட சொந்தக்காரங்க இருக்கிற நாட்டை நோக்கி போறாரு. அதாவது ஆந்திராவை நோக்கி போறாரு, அதாவது ரே நாட்டை நோக்கி போறாரு. அவங்க சொந்தக்காரர்களா யாரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முத்தரையர்களை சொல்றாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போதும் இந்த முத்தரையர்களும் சோழர்களும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக நம்மளுக்கு நூறு சதவீதம் நிரூபணமாக தெரியுது. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, வரலாற்றுல இன்னமும் எத்தனையோ ஆதாரங்கள் இருக்கு. ஸோ இப்படி இருக்க ஒரு தமிழை வளர்த்த தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றை அழிப்பதற்கு காரணம் முழுக்க முழுக்க சாதிய வெறி மட்டுமே அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து தெல்ல தெளிவாக சொல்ல முடியுதுங்க. ஸோ இங்கே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிற விரும்புகிறோம். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தயவு செய்து தமிழ் மன்னர்களை தமிழ் மன்னர்களா பாருங்க, சாதிய நோக்கத்தோடு பார்த்து தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றை அழிச்சிடாதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, என்னதான் நீங்கள் தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றை அழிச்சாலும் நம்ம kalugu parvai சொந்தத்தின் ஆதரவோட அழிந்த வரலாற்றை மீட்டெடுப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நன்றி.